மோடியே மீண்டும் பிரதமராக அமர்வார் என தெரிந்து நடக்கும் தேர்தல் இது என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். பல்லடம் சட்டமன்ற தொகுதியில் நடைபெற்ற செயல் வீரர்கள் கூட்டத்தில் அவர் பேசியதை mahayudham மேடை பகுதியில் பார்க்கலாம்.
இந்த பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை மோடி அவர்கள் நானூறு எம்பிக்களோடு வர வேண்டும். உண்மைங்க, எந்த மாற்று கருத்தும் இல்லை. தமிழகத்திலே அதிகப்படியான பாராளுமன்ற உறுப்பினர்கள் வர வேண்டும், உண்மை. பட் எதுக்கு வரணுங்க ஐயா? எதுக்கு வரணுங்க ஐயா? இருநூத்தி எண்பத்தி எழுபத்தி நாலு தாண்டிட்டா போதும், மோடி ஆட்சிக்கு வந்துருவாருங்க ஐயா. அதுக்கு மேல லோக்சபால போடுற எக்ஸ்ட்ரா ஓட்டால எந்த பிரச்சனையும் இல்லைங்க ஐயா. ராஜ்யசபால வேணும்னா நூத்தி இருபத்தி எட்டு தாண்டணும். ராஜ்யசபால ஒரு ஒரு எம்பியும் முக்கியம். ஏன்னா நாம அங்க மைனாரிட்டியில் இருக்கிறோங்க ஐயா, மெஜாரிட்டி. ஆனா மோடி ஐயாவை பொறுத்தவரை இருநூத்தி எழுபத்தி நான்கு தாண்டிட்டு ஆச்சு, முன்னூறு வந்தால் ஆச்சு. பட் மோடி ஐயா எதற்கு நானூறுங்கிறாருங்க? மோடி ஐயா எதற்காக மறுபடியும் எனக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்கல, எனக்கு நானூறு எம்பிக்களோடு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல கேரளாக்காரன் இந்த ஒப்பந்தத்தோடு போடப்பட்ட ஒப்பந்தத்தை முழுமைப்படுத்தி டேம் கட்டி விவசாயிகளுக்கு தண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். ஆனா ஆனைமலை நல்லாறு திட்டம் பாத்தீங்கன்னா அப்படியே கிடப்புல போட்டு வச்சிருக்கிறான். கஷ்டமான திட்டம் தாங்க அம்மா, நான் எளிதான திட்டம்னு சொல்ல மேடையிலே நம்முடைய தலைவர்களை வைத்துக் கொண்டு இது ஏதோ ஒரு பேனா வச்சு ஒரு கையெழுத்து போட்டு ஆனைமலை நல்லாறு திட்டம் நிறைவேற்ற முடியும் என்று நான் சொல்லவில்லை. குறைந்தபட்சம் முழுமையாக இந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றால் பத்தாயிரம் கோடி ரூபாய் வேணுங்க. பத்தாயிரம் கோடி ரூபாய், நான்கு லட்சம் விவசாய ஏக்கர் பாசன வசதியை நம்மால் உறுதிப்படுத்த முடியும். நான் உங்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்விதாங்க அம்மா வைக்கிறேன். பத்தாயிரம் கோடி கொண்டு வருவது கடினம் தான். ஆனா நீங்க யோசிக்கணும், ஒருவேளை அந்த பத்தாயிரம் கோடி திட்டத்திற்கு மத்திய அரசை வலியுறுத்தி மாநில அரசு செய்வதற்கு தயாராக இல்லை என்கின்ற காரணத்தினால மத்திய அரசை முழுமையாக நிர்பந்தப்படுத்தி இந்த பணத்தை கொண்டு வர முடியும் என்றால் அது எந்த வேட்பாளரால் முடியும் என்பதை நீங்க ஒரே ஒரு நிமிஷம் யோசிச்சா போதும். இன்னைக்கு நாம நான்கு கோடி வீடுகள் கட்டி கொடுத்திருக்கின்றோம். தமிழகத்துல பாத்தீங்கன்னா எம்பி நமக்கு இல்லாதனால அந்த நான்கு கோடி வீட்டுல வெறும் இரண்டு சதவீத வீடு மட்டும்தான் தமிழ்நாட்டில் இருக்கு. ஆனா மக்கள் தொகை பாத்தீங்கன்னா ஆறு பர்சன்ட் இருக்குங்க, ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் இருக்கும். இரண்டு புள்ளி நான்கு சதவீதம் தான் தமிழ்நாட்டிற்கு நம்முடைய மோடி ஐயாவுடைய வீட்டு திட்டம் வந்திருக்கு. அதை எவ்வளவு வேகமாக உணர்த்தணும்.